Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரயில்வே துறையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஆர்ஆர்பி ஜேஇ ரெக்ரூட்மெண்ட். சரியா? இந்திய ரயில்வே துறையில் காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது காலி பணியிடங்களை ஜூனியர் இன்ஜினியர்கள், depot material superintendent, chemical material assistant ஆகிய பரவி பதவிகளை நிரப்புவதற்கான ஆர்ஆர்பி ஜேஇ ஆட்சேர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க ஆர்வமுள்ள தகுதியான நபர்கள் நவம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. சரியா? விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி, வயது வரம்பு மற்றும் விண்ணப்பிக்கும் வழிமுறைகள் உள்ளிட்ட முக்கிய விவரங்களை வந்து நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸு கீழே பார்ப்போம். சரியா? பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸு. வேலை பிரிவு பார்த்தீங்கன்னா இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப், மத்திய அரசு வேலைவாய்ப்பு. துறைகள் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம், ஆர்ஆர்பி Railway Recruitment Board. சரியா? காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது வேகன்சி. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. சரியா? பணிகள் பார்த்தீங்கன்னா junior engineers, depot material superintendent, chemical material assistant. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. கடைசி தேதி முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்குள்ளே காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். பணியிடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதும் எங்கேனாச்சும் பணியாற்ற தயாராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பாருங்கள். நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறோம்னு நினச்சிங்கன்னா W W R R apply dot government dot என்ற முகவரியில் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரியா? அடுத்து பார்ப்போம் ஃபுல் டீட்டெயில்ஸு. இந்திய ரயில்வே துறை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மொத்த வேகன்சி அதவே தான் சொல்லியிருக்காங்க. பணியின் பெயர் பாருங்கள், ஜூனியர் இன்ஜினியர் ஜேஇ. சரியா? டிபார்ட்மெண்ட் மெட்டீரியல் டிஎம்எஸ், அடுத்து சிஎம்ஏ. மொத்த வேகன்சி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது வேகன்சி. பாருங்கள், பதவி பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி ஜூனியர் இன்ஜினியருக்கு வந்து டிப்ளமோ ஏதாவது கோர்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிப்போட் மெட்டீரியல் சூப்பர்மெண்ட்டுக்கும் டிப்ளமோ தான். கெமிக்கல் மெட்டீரியல் அசிஸ்டன்ட் பிஎஸ்சி பட்டப்படிப்பு முடித்திருந்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க தகுதியான வயசு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பத்தி மூணு வயதுக்கு மேற்படாதவராகவும் இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. வயது தளர்வு யாராக இருக்குன்னு பாருங்கள். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகள், பேக்வேர்டு கிளாஸ் அவங்களுக்கு வந்து பத்து, அடுத்து பேக்வேர்டு கிளாஸ் எஸ்சி எஸ்டி பிரிவுக்கு வந்து பதினைந்து ஆண்டுகள், அடுத்து பேக்வேர்டு கிளாஸ் ஓபிசி பிரிவினருக்கு பதிமூன்று ஆண்டுகள் வர வயது தளர்வு அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பதவி சம்பளத்தை பார்த்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியருக்கு பாருங்கள், சம்பளம் ஸ்டார்டிங்கில் அஞ்சு நானூறு தராங்க. அடுத்து டெப்போட் மெட்டீரியல் சூப்பர்மெண்ட்டுக்கு வந்து அஞ்சு நானூறு தான். கெமிக்கல் மெட்டீரியல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து அஞ்சு நானூறு ஸ்டார்டிங்கில் பே பண்ணுவாங்க. சரியா? அடுத்து ரயில்வே துறை வேலைவாய்ப்பு கீழே என்னென்ன செயல்முறை சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிபிடி கம்ப்யூட்டர் எக்ஸாம் நடத்துகிறாங்க. ரெண்டாவதும் சிபிடி எக்ஸாம் கம்ப்யூட்டரில் நடத்துகிறாங்க. மூன்று பார்த்தீங்கன்னா டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்டு சிபிடியில் நடத்துகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்குது. அடுத்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க, அஞ்சாவதாக வைக்கிறாங்க. சரியா?
விண்ணப்ப கட்டணம் பின்வருமாறு நிர்ணயிக்கப்பட்டுள்ள யார் யாருக்கு என்னென்னு பாருங்கள். எஸ்சி எஸ்டி முன்னாள் இராணுவத்தினர் பெண் ஃபீமேல் திருநங்கை சிறுபான்மையினர் அல்லது பொருளாதாரத்தில் பின்தங்கிய இபிசி விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா நிர்ணயிச்சிருக்காங்க. கணினி அடிப்படையிலான கம்ப்யூட்டர் டெஸ்ட் எழுதிய பிறகு முழு தொகையும் திருப்பி அளிக்கப்படும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் எவ்வளவு நூறுரூவா சொல்லியிருக்காங்க. கணினி அடிப்படையிலான தேர்வு எழுதிய பிறகு அந்த நூறுரூவாயும் திருப்பி அளிக்கப்படும் உங்களுக்கு அப்படின்னு ரீஃபண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஆன்லைனில் விண்ணப்பிக்கான இம்பார்ட்டன்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதி முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரியா? காலதாமதம்னா சீக்கிரமாக அறிவு பண்ணுங்க, கால் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியுங்க. இந்த முகவரியில் ஃபுல் டீட்டெயில்ஸ் பாருங்கள்.